ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். TNPSC Group ஃபோர்க்கான counselling இன்று இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஜேஏ மற்றும் விஏஓ பதவிகளுக்கான கவுன்சிலிங் தாங்க ஃபர்ஸ்ட் நடக்குது. அதுக்கப்புறம் தான் டைபிஸ்ட்டுக்கும் ஸ்டெனோ டைபிஸ்ட்டுக்கும் நடக்க போகுது. ஸோ இன்னமும் நிறைய பேர் நான் இந்த ரேங்க்ல இருக்கேன், இந்த டேல கவுன்சிலிங் போக போறேன், எனக்கு நான் போகும் பொழுது வேகன்சிஸ் அவைலபிளா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நாம ஏற்கனவே ஜேஏ, விஏஓ, டைபிஸ்ட் மற்றும் ஸ்டெனோ டைபிஸ்டுக்கு எந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு TNPSC அபிஷியலா வெளியிட்ட டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சிஸ் வச்சு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் இந்தந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். இருந்தாலும் இந்த வீடியோல நாம லாஸ்டா ஒரு டைம் எந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஜேஏ விஏஓ பதவிகளுக்கு எந்தெந்த கேட்டகரியில எந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம ஈஸியா போடலாங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு எக்ஸ்பெக்டட் ரேங்க் தான். இந்த ரேங்க் லிஸ்ட் நாம ஒவ்வொரு கேட்டகரி வைஸா எவ்வளவு வேகன்சிஸ் இருக்கு அப்படிங்கிறதையும், ஜென்ரல் டென்ல இருக்கக்கூடிய வேகன்சிஸ்ல ஒவ்வொரு கேட்டகரியில வந்து எவ்வளவு பேர் போவாங்க அப்படிங்கிறதையும் வச்சு தாங்க இந்த எக்ஸ்பெக்டட் ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம போட்டிருக்கோம். இந்த ரேங்க்ல இருந்து அதிகமாகவும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, குறைவாகவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஸோ அதை வச்சுதான் நான் இந்த ரேங்க் லிஸ்ட்டை சொல்ல போறேங்க. ஸோ வாங்க எந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஜேஏ, விஏஓ மற்றும் பில் கலெக்டர் பதவிகளுக்கு கேட்டகரி வைஸ் எந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ரேங்க் லிஸ்ட்டை நம்ம லாஸ்டா வேகன்சிஸ் அப்டேட் பண்ணி வர்றதுக்கும் முன்னாடி இருந்த வேகன்சிஸ் வச்சு போட்ட ரேங்க்குங்க. ஸோ பெருசாக சேஞ்சஸ் இருக்காது, இது மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். இதில் பார்க்கும் பொழுது ஜேஏ, விஏஓ மற்றும் பில் கலெக்டர்ல ஜென்ரல் டென்ல டோட்டலாக ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு வேகன்சிஸ் இருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம். இதுல நம்ம ஸ்பெஷல் கேட்டகரி, எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான போஸ்டிங்ஸ்க்கான வேகன்சி எதையுமே இதில் நம்ம சேர்க்கல. நார்மலாக போயிட்டு ஜென்ரல் கேட்டகரியில பொதுவாக எடுக்கக்கூடியவங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணா எந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்குமோ அதை மட்டும் தான் போட்டிருக்கோம். இதுல எந்த ஸ்பெஷல் கேட்டகரியும் நம்ம சேர்க்கல. ஸோ அப்படி ஸ்பெஷல் கேட்டகரி இல்லாம பார்க்கும்போது ஜென்ரல் டென்ல இருக்கக்கூடிய வேகன்சிஸ் மட்டும் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு இருக்குங்க. இந்த ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழுல ஒவ்வொரு கேட்டகரியிலையும் டாப் ரேங்க் வரவங்க யாருனாலும் இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய வேகன்சிஸை எடுக்க முடியும். ஸோ அதை வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இப்போ பிசி கேட்டகரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிசியில் ஸ்பெஷல் கேட்டகரிக்கான வேகன்சிஸ் எதுவும் இல்லாம நார்மலா இருக்கக்கூடிய வேகன்சிஸ் மட்டும் ஆயிரத்தி அஞ்சு இருக்கு. இதுல ஜென்ரல் டென்ல முன்னூத்தி இருபது வேகன்சிஸ் அளவுக்கு பிசி கேட்டகரியை சேர்ந்தவங்க போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த கவுன்சிலிங் எல்லாமே மினிமம் இவ்வளவு பேர் போயிருப்பாங்க. ஸோ அதை வச்சு தான் நம்ம இதுல போட்டிருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது பிசியில ஆக்சுவல் வேகன்சி ஆயிரத்தி அஞ்சு, ஜென்ரல் டென்ல முன்னூத்தி இருபது. ஸோ டோட்டலா ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தஞ்சு வேகன்சிஸ் பிசி கேட்டகரிக்கு மட்டுமே போகுங்க. ஸோ பிசியில் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு வேகன்சிஸ் இந்த கேட்டகரிக்கு மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நாம் இதில் போட்டிருக்கோம். ஸோ கம்யூனல் ரேங்க் எது வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ஆப்சன்டீஸ் நிறைய பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே குரூப் ஃபோர்ல செலக்ட் ஆகிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க கூட எழுதிருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது போஸ்டிங்ல இருக்கவங்களா கூட இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கவங்க ஆப்சென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி ஆப்சென்ட் ஆகும் பட்சத்துல பிசி கேட்டகரியில ஜேஏ விஓ மற்றும் பில் கலெக்டர் போஸ்டிங்ல கம்யூனல் ரேங்க் பிசியில ஆயிரத்தி எழுநூத்தி ஐந்து அப்படிங்கிற கம்யூனல் ரேங்க் வரைக்கும் போஸ்டிங்ஸ் கிடைக்கிறதுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் ரொம்ப அதிகங்க. ஸோ இது வரைக்கும் தான் கிடைக்குமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. வேக்கன்சி இருக்க பட்சத்துல ஆப்சன்டீஸ் அதிகமாகும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற கம்யூனல் ரேங்க் வரைக்குமே பிசிக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது ஆயிரத்தி எழுநூத்தி அஞ்சு அப்படிங்கிறது நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத வச்சு போட்டிருக்கோம். இதே மாதிரி எம்பிசில கம்யூனல் ரேங்க் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும் கிடைக்கிறதுக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேங்க் வரைக்குமே கூட நீங்க எதிர்பார்க்கலாம். எஸ்சியில ஆயிரம் அப்படிங்கிற கம்யூனல் ரேங்க்கும் எஸ்டியில எழுபத்தி அஞ்சு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் இந்த ஜேஏ விஏஓ பில் கலெக்டர்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பிசிஎம்ல முந்நூறு கம்யூனல் ரேங்க்கும் எஸ்சிஏல கம்யூனல் ரேங்க் இருநூத்தி இருபது வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இந்த கிரீன் கலர்ல இருக்கிறது எல்லாமே இந்த ரேங்க் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கோம். இந்த ரேங்க் வரைக்கும் தான் கிடைக்குமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஆப்சன்டேஜ் எவ்வளோ ஆகுதோ அதை பொறுத்து மாற செய்யும், அதிகமாகவும் கிடைக்கலாம், சில டைம்ல இதை விட குறையவும் செய்யலாம். ஸோ மோஸ்ட்லி அந்த எல்லோ கலர்ல இருக்கக்கூடிய ரேங்க் வரைக்கும் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. ஆப்சன்டேஜ் அதையும் தாண்டி அதிகமாக வரும் பொழுது நமக்கு இந்த கிரீன் கலர்ல இருக்க ரேங்க் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்க முடியும். பொதுவாகவே ஜேஏ விஏஓல டைப்பிஸ்ட் கவுன்சிலிங்கை கம்பேர் பண்ணும் பொழுது இதுல ஆப்சன்டீஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் கண்டிப்பா இவ்வளவு ஆப்சன்டீஸ் இதற்கு முன்னாடி நடந்த கவுன்சிலிங்லாம் இவ்வளோ பர்சன்டேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறத வச்சு கணக்கு போடும்போது கண்டிப்பா இந்த எக்ஸ்பெக்டட் ரேங்க் வரைக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இதுல நம்ம ஜேஏ விஏஓ பில் கலெக்டருக்கு எந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் டைப்பிஸ்ட் போஸ்டிங்க்கு எந்த கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும், எது வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். டைப்பிஸ்ட் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் டோட்டல் வேகன்சிஸ் வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுங்க. இது லாஸ்டா நமக்கு போஸ்ட் அப்டேட் பண்றதுக்கும் அதுக்கும் முன்னாடி அப்டேட் பண்ண லிஸ்ட்டை வச்சு நம்ம போட்டதுங்க. ஸோ ரொம்ப பெருசா சேஞ்சஸ் இருக்காது, இது மாதிரி தான் இருக்கும். ஸோ டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் டேர்ம்ல வந்து அறுநூத்தி முப்பத்தி மூணு வேகன்சிஸ் இருக்கு. இதுல எந்த கேட்டகரி இருக்கவங்களா இருந்தாலும் டாப் ரேங்க்ல வந்தாங்கன்னா கண்டிப்பா இதுல இருக்கலாம். அதை வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ நம்ம இதுல பார்க்கும் பொழுது டைப்பிஸ்ட்ல பிசி கம்யூனல் ரேங்க் தொள்ளாயிரம் வரைக்கும் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி எம்பிசில எட்நூறு அப்படிங்கிற கம்யூனல் ரேங்க்கும் எஸ்சியில கம்யூனல் ரேங்க் நானூத்தி ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தது எஸ்டியில ஐம்பது அப்படிங்கிற கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பிசிஎம்ல நூத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற கம்யூனல் ரேங்க்கும் எஸ்சிஏல கம்யூனல் ரேங்க் தொண்ணூறு வரைக்கும் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க.
இந்த எஸ்சி மற்றும் எஸ்டியில ஷார்ட் ஃபால் வேகன்சிஸும் கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவுக்கு ஃபில் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நாம் ஆக்சுவல் வேகன்சிஸ் எவ்வளோ இருக்கோ அதை கால்குலேட் பண்ணி இந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ பார்ப்போம் எந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்குது அப்படின்ட்டு. இந்த எக்ஸ்பெக்டட் ரேங்க் வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயிலான வீடியோ நாம் டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு, ஜேஏ, விஏஓக்குன்னு தனித்தனியாக எந்தெந்த கம்யூனிட்டி ரேங்க் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். அதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணுறேன், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து டைப்பிஸ்ட்டுக்கு கேட்டகரி வைஸ் எந்த கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில். ஸோ இது வரைக்கும் கண்டிப்பாக நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலேயே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததா ஸ்டெனோடைபிஸ்ட்ல கம்யூனிட்டி வைஸ் எந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இதுல ஸ்பெஷல் கேட்டகரிக்கான வேகன்சிஸ் எதுவுமே எடுத்துக்கிறேங்க, நார்மல் வேகன்சிஸ் மட்டும்தான் இதில் எடுத்திருக்கேன். அதுபடி பார்த்தோம்னா ஸ்டெனோடைபிஸ்ட்ல ஜென்ரல் டென்ல மட்டும் நூத்தி இருபத்தஞ்சு வேகன்சி இருக்கு. நாம முன்னமே சொன்ன மாதிரி டாப் ரேங்க் இருக்கக்கூடிய எந்த கேட்டகரியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் இந்த ஜென்ரல் டென்ல இருக்கக்கூடிய வேகன்சிஸை எடுக்க முடியும். அதுபடி ஒவ்வொரு கேட்டகரியிலும் இத்தனை பேர் ஜென்ரல் டென்ல போவாங்க அப்படிங்கிறத வச்சுதான் இதையும் கால்குலேட் பண்ணியிருக்கோம். அப்படி பார்க்கும்போது பிசியில கம்யூனல் ரேங்க் இருநூத்தி எண்பது வரைக்கும் இந்த ஸ்டெனோடைபிஸ்ட்ல ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. முன்னூத்தி இருபது அப்படிங்கிற கம்யூனல் ரேங்க் வரைக்குமே பிசியில கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி எம்பிசில இருநூறு அப்படிங்கிற கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குங்க. எஸ்சியில நூத்தி பதினஞ்சு அப்படிங்கிற கம்யூனல் ரேங்க்கும் எஸ்டியில கம்யூனல் ரேங்க் முப்பது வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதே மாதிரி பிசிஎம்ல கம்யூனல் ரேங்க் நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. இதுல பேக்லாக் வேகன்சிஸ் இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு ஃபில் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, பார்ப்போம் எந்த அளவுக்கு ஃபில் ஆகுது அப்படின்ட்டு. அதே மாதிரி எஸ்சிஏல கம்யூனல் ரேங்க் முப்பது வரைக்கும் கிடைக்கிறதுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இந்த எல்லோ கலர்ல இருக்கிறது எல்லாமே நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய ரேங்க் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. ஸோ இதுலயும் நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இந்த ரேங்க்குக்கு மேலேயும் கிடைக்கலாம், இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே கூட முடிஞ்சிடலாம். இது வந்து நம்ம தோராயமாக போட்ட கணக்கு தாங்க. இவ்வளோ ஆப்சன்டீஸ் இருக்கும் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ கவுன்சிலிங் நடக்கிறத பொறுத்து தான் தெரியும் எவ்வளோ ஆப்சன்டீஸ் ஆகுது அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு போஸ்ட் வைஸும் எந்தெந்த கேட்டகரியில எவ்வளோ ரேங்க் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ நிறைய பேர் இன்னமுமே வந்து எந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இதுக்கு மேலேயும் கிடைக்கலாம், இல்லைன்னா இதை விட குறைவாகவும் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. கவுன்சிலிங் நடக்கிறத பொறுத்தும் எவ்வளோ ஆப்சன்டீஸ் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்தும் தான் நமக்கு எந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆயிருச்சு, பார்ப்போம் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ ஆப்சென்ட் ஆகுது அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. டெய்லி கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு கவுன்சிலிங் நாள் அன்னைக்கும் எவ்வளோ வேகன்சி ஃபில் ஆயிருக்கு, ஆப்சென்ட் எவ்வளோ இருக்கு, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல எவ்வளோ வேகன்சிஸ் ஃபில் ஆயிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம சேனல்ல வீடியோவை போடுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.